ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி Virumbi Unnalam channel VU ப்ராடக்ட்ஸில் என்னென்ன ஆர்டர்ஸ்ன்னு பார்க்கலாமா? இந்த ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்தவங்க வந்து தனியான்றவங்க தான். இவங்கள வந்து நாங்கள் ராவா அம்மா அப்படின்னு கூப்பிடுவோம். ரொம்ப ஸ்வீட் பர்சன் இவங்க. இவங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு ஒரே ஒரு கால் பண்ணி சொல்லுவாங்க. நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் எல்லாமே செஞ்சு கொடுத்துடுவேன். இப்போ அவங்க வீட்டில் வந்து ஃபாரின் போகிறதுனால இந்த இந்த திங்ஸ்லாம் நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டான திங்ஸ் தான் எல்லாமே. வச்சு சாப்பிட்லாம் ரொம்ப நாளைக்கு. இவங்க இதோட என்கிட்ட வந்து 6th time நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க ஆர்டர்ஸ் வந்தது அப்படின்னா எனக்கு வந்து ஒரு ரொம்ப வந்து ஒரு ரிலேட்டிவ்ஸ்க்கு செஞ்சு கொடுக்குற ஃபீல் ஆகிருக்கும். ஏன்னா இவங்க வந்து ரொம்ப உரிமையாக சொல்லுவாங்க, இது இது எனக்கு பண்ணி கொடுங்க, இது இது செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அவங்க சொல்லும் போதே எனக்கு இந்த ஆர்டரை கண்டிப்பாக நம்ம எவ்வளோ வேலை இருந்தாலும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தோணும். இப்போ வாங்க இவங்க நம்மக்கிட்ட என்னென்ன ஆர்டர் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பார் மிக்ஸ், ரெடிமேட் சாம்பார் மிக்ஸ். நம்ம தண்ணியில் போட்டு அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். காய் வேணும்னாலும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 65 masala. அடுத்தது வந்து ஹெல்த் மிக்ஸ். அடுத்தது வந்து இது பார்த்திங்க அப்படின்னா வெண்பொங்கல் premix இது வந்து. அடுத்தது வந்து இது வந்து உப்புமா premix. அடுத்தது கறி masala. கறி masala வச்சு நம்ம Virumbi Unnalam சேனலில் ஒரு பெரிய பிளேலிஸ்ட்டே இருக்குது, கண்டிப்பாக சர்ச் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து புளி பேஸ்ட். இதை எடுத்தால் போதும், நம்ம புளி எடுத்து ஊற வச்சு புளியை தேவையில்லை, டக்குன்னு நம்ம வந்து சமையலை முடிச்சிடலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ரசம் premix. இதுவும் அதே மாதிரி தான், நீங்கள் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சிங்க அப்படின்னா ரெடி ஆகிடும். அடுத்து என்னென்ன thokku வகைகள்னு பார்க்கலாம். தொக்கில் வந்து வத்த குழம்பு சொல்லியிருக்காங்க. வத்த குழம்பே 3 பாக்கெட் சொல்லியிருக்காங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுவாங்க போல். அடுத்தது வந்து தக்காளி thokku சொல்லியிருக்காங்க. தக்காளி thokku 4 பாக்கெட் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து புதினா thokku. அடுத்தது வந்து புதினா thokku. கொஞ்சம் அவசர அவசரமாக பேக்கிங் பண்ணதில் கொஞ்சம் மேலே எல்லாம் இதாகிடுச்சு. அதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ணி நான் வந்து மறுபடியும் பேக் பண்ணணும். இப்போ இதெல்லாம் தான் இவங்க கொடுத்த ஆர்டர்ஸ். புதினா thokku, தக்காளி thokku, வத்த குழம்பு, மற்ற உப்புமா மிக்ஸ் எல்லாமே. இது போக நம்மக்கிட்ட மசாலாவும் ஆர்டர் கொடுத்து வாங்குவாங்க. இப்போ இதெல்லாம் அவங்களுக்கு வந்து அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டது அப்படின்றதுனால இதெல்லாம் நம்ம வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கும் தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இதோட நான் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக வந்து ஹெல்த் மிக்ஸும் 2 வகையான ஊறுகாயும் நான் வந்து கொடுத்து விடுறேன். அங்கே எடுத்துகிட்டு போகிற அண்ணனுக்கு வந்து யூஸாக இருக்கும் இல்லைங்களா. இது வந்து எலுமிச்சம்பழ ஊறுகாய், அடுத்தது வந்து மாங்காய் ஊறுகாயும் நான் இதில் பேக் பண்ணியிருக்கேன். இது வந்து மாங்காய் ஊறுகாய். இந்த மாதிரி உங்களுக்கும் homemade ப்ராடக்ட்ஸாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல் homemade products ரொம்ப சுத்தமாக நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. Thank you.